ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கைச் சான்று வழங்க உத்தரவிட்ட தனி நீதிபதி உத்தரவை ரத்து செய்து தலைமை நீதிபதி தலைமையிலான டிவிசன் பெஞ்ச் இன்று தீர்ப்பளித்தது. அரசியலில் களம் பதித்திருக்கும் விஜய் நடித்த கடைசி படம் ஜனநாயகன். இந்த படம் பொங்கல் முன்னிட்டு ஜன. ஒன்பதில் ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சென்சார் போர்டு தணிக்கை சான்று வழங்கவில்லை. மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையிலும், இந்திய ராணுவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையிலும் கருத்துக்கள் இடம் பெற்று இருப்பதாக கூறி போர்டு உறுப்பினர் புகார் அளித்ததால் சான்று வழங்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. படத்தை ஒன்பது பேர் கொண்ட மறு ஆய்வு குழுவுக்கு சென்சார் போர்டு தலைவர் அனுப்பி வைத்தார். இதை ஏற்காத பட தயாரிப்பு நிறுவனம் தணிக்கை சான்று கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. விசாரித்த தனி நீதிபதி ஆஷா தணிக்கை சான்று வழங்கவும் மறு ஆய்வுக்கு அனுப்பிய உத்தரவை ரத்து செய்தும் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து சென்சார் போர்டு சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னிலையில் ரிட் அப்பீல் தாக்கல் செய்யப்பட்டது. தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி அருள் முருகன் ஆகியோர் கொண்ட பெஞ்ச் வழக்கை விசாரித்தது. இரு தரப்பினரும் தங்கள் வாதங்களை முன்வைத்தனர். இதையடுத்து நீதிபதிகள் இன்று தீர்ப்பளித்தனர். தனி நீதிபதி தீர்ப்பை ரத்து செய்தும் சென்சார் போர்டு மேல் முறையீட்டை ஏற்றும் நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கினர். படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்ப வேண்டும் என்று இரு நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் தெரிவித்துள்ளனர். இதனால் படம் வெளியாவதில் சிக்கல் தொடர்கிறது.